ஆண்டவர் டிஎம்எக்ஸ் முறுக்கு கம்பிகளின் அரசன்.
அனைவருக்கும் வணக்கம். இது ManithaManitha. சார் வணக்கம் சார்.
வணக்கம் ராம்.
சார், மீண்டும் மீண்டும் குடியரசு துணைத் தலைவர் நம்ம செய்திகளுக்குள்ள வந்துகிட்டே இருக்காரு சார். அவருடைய செய்தி தான் சார் இன்னைக்கும் எடுத்து வச்சிருக்கிறோம். அவர் வந்து நேற்றைய தினம் புதுடெல்லியில ஒரு நிகழ்ச்சியில பேசியிருக்கிறாரு. நீதிபதிகளுக்கு எதிரான சட்ட நடவடிக்கை தொடர்பா ஆஹ் திரும்பவும் அதை பரிசீலிக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாரு. சமீபங்கள்ல உச்ச நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பெல்லாம் விமர்சனம் பண்ணியிருந்தாரு. இப்ப வேறொரு நிகழ்வை சுட்டி காட்டி, அதாவது ஆஹ் உய டெல்லி உயர்நீதிமன்றத்தினுடைய நீதிபதி யஸ்வந்த் வர்மா அவருடைய வீட்டுல வந்து கட்டுக்கட்டா பணம், ஆஹ் அவருடைய வீடு வந்து தீ விபத்துல மாட்டும் போது அங்க கட்டுக்கட்டா பணங்கள் எரிஞ்ச நிலை கிடைச்சது. ஸோ அந்த சம்பவத்தை கூட்டு சுட்டி காட்டி நீதிபதிகளுக்கு எதிரான நடவடிக்கையில வந்து நம்ம சட்ட நடவடிக்கைக்கு பரிசீலனை அவசியம் அப்படின்னு ஒரு கருத்தை வெளிப்படுத்தி இருக்கிறாரு. அவருடைய கருத்தை எப்படி பாக்குறீங்க சார் நீங்க?
அது வெவ்வேறு நிகழ்வுகள்ல வெவ்வேறு சூழல்கள்ல அவர் கருத்து சொல்வதாக தெரிந்தாலும் அந்த கண்டென்ட் வந்து அந்த உள்ளடக்கம், அவர் பேசுவதனுடைய உள்ளடக்கம் வந்து ஒன்றோடு ஒன்று தொடர்புடையதாக மாறுது. அந்த பேப்பர்ல தலைப்பு வந்து தீர்ப்பை மாற்ற வேண்டியது அவசியம், மாற்ற வேண்டியது மறுபரிசீலனை செய்ய வேண்டியது அவசியம் அப்படின்னு சொல்றாரா?
உச்ச நீதிமன்ற தீர்ப்பை மறுபரிசீலனை பரிசு மறுபரிசீலிப்பது அவசியம் அவசியம் அப்படின்னு.
அது இப்ப உள்ள கான்டெக்ஸ்ட்ல, ஏற்கனவே அவர் பேசிக்கிட்டு இருந்த கான்டெக்ஸ்ட்ல இந்த தீர்ப்பை தான் சொல்றாரோ அப்படின்னு நினைச்சிட்டு தான் உள்ள போக வேண்டியது இருக்கு. ஆனா உள்ள போகும்போது அந்த நீதிபதி வீட்டுல ஏராளமான பணம் பணம் இருந்தது.
ம்
பணம் அதுக்கப்புறம் அதுல பாதி எரிஞ்சு போனது. அது அந்த வழக்கு அது வழக்காக இல்லாம அது வந்து திரும்ப காணாம போயிடுச்சு. எரிந்த இது எல்லாம் காணாம போயிடுச்சு. அவர் ஏதோ ஒரு காரணம் சொல்றாரு, இவங்க அலகாபாத்துக்கு மாத்துறாங்க.
ம்
இப்ப அவரை உடனடியாக அவர் மேல நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு விபி நினைக்கிறாரு, வைஸ் பிரசிடென்ட் நினைக்கிறாரு, குடியரசு துணைத் தலைவர் நினைக்கிறாரு.
ம்
அதுக்கு தொண்ணூத்தி ஒண்ணுல உண்டான ஒரு உச்ச நீதிமன்ற தீர்ப்பு குறுக்க நிற்குது. ஏன்னா நீதிபதிகள் மேல நடவடிக்கை எதையும் எடுக்கணும்னா உச்ச நீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதிகிட்ட அனுமதி வாங்கணும் அப்படின்னு ஒரு சிறு பாதுகாப்பு நிர்வாகம் வந்து இல்லைன்னா, அப்படி ஒரு நிலைமை இல்லைன்னா என்ன நடக்கும் யோசிச்சு பாருங்க.
ம் ம்
நீங்க இங்க வந்து தண்ணியை நிறுத்துனீங்க, அவங்க வீட்டுல இருக்கக்கூடிய நபர்கள் மேல ஏதோ வழக்கு போட்டீங்க, என்ன வழக்குன்னு கூட நான் திரும்ப சொல்ல விரும்பல.
ம்
நீங்க குடியிருப்புல நீதிபதிகள் குடியிருப்புக்கு தண்ணியை நிறுத்துறீங்க, அதுக்கப்புறம் அவங்க குடும்ப உறுப்பினர்கள் மேல வெவ்வேறு வழக்குகளை போடுறீங்க. இப்ப நீதிபதி மேலேயே வழக்கும் போட மாட்டீங்கிறதுக்கு எந்த விதமான உத்தரவாதமும் கிடையாது.
ம்.
அதனால உச்ச நீ அது அதை நீங்க உச்ச நீதிமன்ற நீ நீதிபதியினுடைய அனுமதியோட பண்ணுங்க அப்படின்னு சட்டம் வச்சிருக்கிறாங்க. அது இல்லாமலும் நீங்க வந்து இம்பீச்மெண்ட் மூலமாக நடவடிக்கை எடுக்க எடுக்கிறதுக்கு சட்டத்துல ப்ரொவிஷன் இருக்கு.
ம். ம்.
ஆனாலும் இவங்களுக்கு அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு சிஸ்டமிக் அப்ரோச், ஒரு அமைப்பு ரீதியாக செயல்படுவதற்கான பொறுமை இல்லை இவங்களுக்கு.
ம்.
எல்லாவற்றுக்கும் உடனடியாக தீர்வு வேண்டும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அது அவங்க நினைச்ச உடனே ஒரு கேஸ் போடணும், கேஸ் போட்ட உடனே பிடிச்சு உள்ள வைக்கணும், உள்ள வச்சா ஒரு ஒரு வருஷம் குறைஞ்சபட்சம் ஜெயில இருக்கணும், அது வரைக்கும் வர்ற பெயில் அப்ளிகேஷனை ரிஜெக்ட் பண்ணணும் அப்படின்னு ஒரு நடைமுறைக்கு அவங்க பழகி இருக்கிறாங்க அப்படின்னு தோணுது.
ம்.
அந்த அந்த விஷயத்தை திரும்ப வந்து வலியுறுத்துகிறார்களோ அப்படின்னு நினைக்க வேண்டியதாக இருக்கு. உச்ச நீதிமன்றம் இந்த மாதிரி விஷயத்தை திரும்ப கண்டிக்குது. கிட்டத்தட்ட அது வந்து ஒரு வருட காலம், ஒரு ஒன்பது மாத காலம் சிறையில் இருக்க அனு அனுமதிக்குது. இப்போ ஒன்பது மாதம் முடிஞ்ச உடனே, ஏன்னா காரணமே இடியில இருந்து அந்த ஒரு கேஸ்ல இப்போ இன்று நடந்த நிகழ் நிகழ்வு தான் நினைக்கிறேன். அது நேற்றோ இன்றோ நடந்த நிகழ்வு தான். ஏதோ ஒரு கேஸ்ல ஒன்பது மாசம் ஆயிடுச்சு.
ம்.
ஒன்பது மாசம் ஆன உடனே அவர் இடியில இருந்து பெயில் கொடுக்காதீங்க, ஏன்னா அவர் ஒரு வருஷம் கூட ஜெயில இல்ல அப்படின்னு பதில் சொல்றாங்க. வாதமே அப்படித்தான் வைக்கிறாங்க, ஒரு வருஷம் கூட ஜெயில இல்ல அப்படின்னு சொல்றாங்களா. அப்படி சொன்ன சொன்ன உடனே உச்ச நீதிமன்றத்துல அமர்வு சொல்லுது, அரெஸ்ட் பண்ணவங்க எல்லாரையும் ஒரு வருஷம் கண்டிப்பா ஜெயில வைக்கணும்னு எந்த ரூலும் இல்ல அப்படின்னு உச்ச உச்ச நீதிமன்றம் சொல்லுது.
ம்.
இப்படித்தான் வந்து வேறு சில பெயில் அப்ளிகேஷன் வரும்போது எல்லாமே இடியினுடைய ஸ்டாண்டை வந்து கண்ட கண்டிச்சுட்டு அதுக்கப்புறம் பெயில் கொடுத்துக்கிட்டே இருக்குது, பெயில் கொடுக்குது.
ம். பெயில் குடுக்குறாங்க. ம்.
இப்படி தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூழல்ல நீதிபதிகள் மேல அல்லது நீதிமன்ற அமர்வுகள் மேல அந்த தீர்ப்புகள் மேல ஒரு ஒவ்வாமை வருகிறதோ அப்படின்ற ஒரு சந்தேகம் வருது.
ம்.
உச்சநீதிமன்ற தீர்ப்பை மறுபரிசீலனை செய்யணும். எதற்காக? தலைமை நீதிபதியிடம் அனுமதி வாங்கணுங்கிற இருக்கிற நிலையை மாத்தணும்.
ம்.
அந்த கேஸ் முடிஞ்ச உடனேயே அதற்கான வாய்ப்பு இருக்கு, மறு ஆய்வு இருக்கு, கியூரேட்டிவ் பெட்டிஷன் இருக்கு. யாரும் அப்ப பண்ணல. இப்ப எத்தனை வருஷம் கழிச்சு தொண்ணூத்தி ஒண்ணுல நடந்தது, இப்போ அதுல ஒரு ஒன்பது, இதுல ஒரு இருபத்தி மூணு, இருபத்தி நாலு, இருபத்தி நாலு ஒன்பதும் முப்பத்தி மூணு வருஷம் கழிச்சு அதை மறுபரிசீலனை செய்ய வேண்டும் அப்படின்னு நினைக்கிறாங்க.
ஆமா சார். கிட்டத்தட்ட முப்பது முப்பத்தி அஞ்சு வருஷம் கழிச்சு. ம்.
இப்போ அரசியல் உலகத்துல கல்லறையை தோண்டி இறந்து போன அந்த தலைவரை தூக்கிட்டு வந்து நிறுத்தி அவர் செய்த செயல்கள் எல்லாம் தப்பு அப்படின்னு சொல்வதற்கான வாய்ப்பு இருக்கு. பழைய வழக்குகளாக இருந்தாலும் கொடுத்த தீர்ப்பு வந்து தீர்ப்பு வந்து ஒரு சட்டமாக நடைமுறையில இருக்கும்போது அந்த சட்ட நடைமுறை நமது குடியரசு துணைத் தலைவர் மாதிரியான அவர் அவர் பேசுவது மாதிரி கருத்து இங்க தினந்தோறும் தொலைக்காட்சிகள்ல பேசக்கூடிய நண்பர்களும் இருக்கிறாங்கல்ல, அந்த நண்பர்களுக்கு இது போன்ற பொறுமையின்மை இருக்குது.
ம். ம்.
அவங்களுக்கு உடனடியாக போடணும், வழக்கு போடணும், ஜெயில போடணும், ஒரு வருஷம் உள்ள வச்சிருக்கணும், தங்களுடைய அதிகாரத்தை காட்டணும்.
ம். அப்ப இப்படி ஒரு கேள்வி கேட்பாங்களா சார் இப்போ நீதிபதி?
இறுதியில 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 என்ன நடக்குதுங்கிறத பத்தி பிரச்சனை இல்லை.
ம்.
இதே மாதிரி தானே இப்போ வந்து ஒரு கேம்பெயின் நடத்துறாங்கல்ல, இரண்டு நாட்களாக உச்சமாக போயிட்டு இருக்குது. Tamilnadu டை உலுக்கும் டாஸ்மாக் ஊழல், அவர் கைதாவாரா இவர் கைதாவாரா, அவர் கைதாவதை தவிர்க்கவே முடியாது, இவர் கைதாவதை தவிர்க்கவே முடியாது, தேர்தல் நடக்கும்போது உள்ள இருப்பாங்களா வெளியில இருப்பாங்களான்னு தெரியாது, அமலாக்கத்துறை தன்னுடைய பிடியை இறுக்கி விட்டது
ம்.
அப்படின்னு எல்லாம் இந்த இரண்டு நாட்களாக ஒரு உச்சமாக ஒரு பிரச்சாரம் நடக்குது இல்ல. இது அப்படியே அந்த ரெண்டாயிரத்தி பதினொன்னுல இருந்து பதினொன்னு பன்னெண்டு பதிமூணு பதினாலு வரைக்கும் நடந்த அந்த டூ ஜி, India வை உலுக்கும் டூ ஜி ஊழல், இதுதானே தலைப்பு எல்லா இடத்துலயும்.
ம். ம்.
ஆஹ் பேசாத அவ்வளவு ஜீரோக்கள் போட்டு எத்தனை ஜீரோன்னு எண்ண முடியுமா, ஒரு லட்சத்தி எழுபதாயிரம் கோடியில அப்படின்னு எல்லா பத்திரிகையாளர்களும் எல்லா அரசியல்வாதிகளும் பேசிய பேச்செல்லாம் நினைவுக்கு வருது.
இந்த பதினேழுன்னு போட்டு அவ்வளவு ஜீரோக்கள் போட்டாங்க.
கடைசியில என்னாச்சு அந்த தீர்ப்பு? தீர்ப்பு அதாவது குற்றத்தை நிரூபிப்பதற்கான ஆவணங்களோடு வருவார்கள் வருவார்கள் என்று நான் காத்திருந்தேன்.
ம்.
கோடை விடுமுறை நாட்கள்ல கூட க்ளோஸ் பண்ணாம காத்திருந்தேன். ஆனா எவருமே வரல. குற்றமற்றவர் என்று ராஜாவை விடுதி விடுவிக்கிறேன் அப்படின்னு சொல்லி விடுவிச்சிட்டாங்க.
ம்.
கிட்டத்தட்ட அதே அதே மாதிரியான ஒரு பேட்டர்ன் இதுலயும் வெளிப்படுகிறது,
பொதுப்பணி. ம். ம். சார் இன்னொன்னு இப்போ நீ வெளிப்படுது.
இந்த கேம்பெயின்லயும்.
நீங்க இப்போ நீதிபதிகள் இது தொடர்பா, இப்ப டெல்லி உயர்நீதிமன்ற நீதிபதி வந்து இந்த மாதிரி கட்டுக்கட்டா பணம் எரிஞ்ச நிலையில அவர் வீட்டுல கைப்பற்றப்பட்டது அப்படிங்கிறது பொதுப்படையான ஒரு கருத்தை உருவாக்கி இருக்குல்ல சார். இப்போ அவர் வந்து லஞ்சம் வாங்கியிருக்கலாம், இல்ல முறைகேடான வகையில அந்த பணங்களை அஹ், கொண்டு வந்திருக்கலாம். அப்போ வந்து இதை வந்து விசாரிக்க வேண்டியது கட்டாயம் தானே அப்படிங்கிற ஒரு ஒரு பொது கருத்து உருவாகி இருக்கு. அந்த கருத்தை இவங்க பயன்படுத்திக்கிறாங்க அப்படின்னு புரிஞ்சுக்கலாமா?
கரெக்ட். அதாவது ஒரு பொது கருத்தை உருவாக்குகிறார்கள், பொது கருத்து உருவாகுது. நீதிபதியினுடைய வீட்டுல எப்படி அவ்வளவு பணம் வந்தது, யாரிடமிருந்து வந்தது, எதற்காக வந்தது, அது ஃபார் ரீடிஸ்ட்ரிபியூஷனா இல்ல அவருக்கேவா, எத்தனை கேள்விகள் வேண்டுமானாலும் அதன் மேல கேள்விகளை கேட்டுக்கிட்டே போகலாம்.
ம்.
அது எல்லாமே ஒரு வகையில இந்த ஊழல் வழக்குகள் எல்லாம் எங்க கடைசியாக போய் தீர்ப்பு பெறுகிறது?
ம்.
நீதிமன்றத்துல, உச்ச உயர் நீதிமன்றத்திலையும் உச்ச நீதிமன்றத்திலையும். அங்க இருக்கக்கூடிய நீதிபதிகள் வீட்டுல கணக்கில் அடங்காத பணம் அல்லது கணக்கில் வராத பணம் அப்படின்னு கேஷாக அவ்வளவு பணம் இருந்ததுன்னா அது அடிப்படையில மக்கள் மனசுல அது குறித்தும் விசாரிக்கணும்னு கேள்வி வருமானு நீங்க கேக்குறீங்கல்ல.
ம்.
எனக்கு அது என்ன தோணுதுன்னா, அமைப்பின் மேல மக்களுக்கு இருக்கக்கூடிய நம்பகத்தன்மையை, நம் நம்பிக்கையை அது சிதைக்குது அப்படின்னு எனக்கு தோன்றுகிறது.
ம். ம்.
எனக்கு வரக்கூடிய எண்ணம் வந்து அது நீதித்துறையின் மீது, நீதிமன்றங்களின் மீது, நீதிபதிகளின் மீது மக்களுக்கு மக்களுக்கு இருக்கக்கூடிய நம்பிக்கையை அது சிதைக்குது.
ம். ம்.
அப்படி ஒவ்வொரு நிறுவனத்தின் மீதும் நம்பிக்கையை சிதைத்து கொண்டே வருகிறார்கள் சிஸ்டமேட்டிக்கா. அப்போ அது இறுதியாக எங்க இட்டு செல்லுதுன்னா, யாரோ ஒரு நேர்மையான, எல்லா இடத்துலயும் நேர்மையை தவிர வேற எந்த விதமான செயல்பாடும் இருக்கக்கூடாது என்ற நோக்கத்தோடு உறுதியாக செயல்பட வேண்டும் செயல்படுகின்ற ஒரு ஒருவருடைய சர்வாதிகாரம் அல்லது ஒருவருடைய பாசிசம் அது வந்து மக்களால் ஏற்றுக்கொள்ளப்படும் அப்படிங்கிற நிலையை நோக்கி கொண்டு போறதுக்கு
ம். ம்.
அந்த திசையில நகர்வுகள் போய்கிட்டே இருக்குதோ அப்படின்னு ஒரு எண்ணம் வருது.
ம். ஓகே.
ஓவரால் பிக்சரோட அதை லிங்க் பண்ணி பார்த்தா இப்படித்தான். இது எல்லாமே தனித்தனியாக நடக்கக்கூடிய நிகழ்வுகள் இல்லை.
ம்.
நிர்வாகத்தின் நடைமுறைகளை செக் பண்றதுக்காகத்தானே இந்திய அரசமைப்பு சட்டம் நீதித்துறைக்கு அந்த ரிவ்யூ அதிகாரத்தை கொடுக்குது. நாடாளுமன்றத்தினுடைய சட்டம் இயற்றும் சட்டம் வந்து அரசமைப்பு சட்டத்தினுடைய அடிப்படை அம்சங்களுக்கு மாறாக இருக்கா இல்லையான்னு பாக்குறதுக்கு ரிவ்யூ அதிகாரத்தை கொடுக்குது. நிர்வாகம் செய்ய வேண்டிய விஷயங்களை செய்யுதா, செய்யக்கூடாத விஷயங்களை செய்யுதா, அல்லது செய்ய வேண்டிய விஷயங்களை செய்யாம இருக்குதா போன்ற விஷயங்களை பாதிக்கப்பட்டவர்கள் வழக்காக நீதிமன்றத்துக்கு எடுத்துட்டு வந்தா அதுல தலையிடுது.
ம்.
இதை எல்லாமே வந்து ஒரு ஆக்டிவிசம் ஆஃப் ஜுடிஷியல் ஆக்டிவிசமாக நினைக்கிறாங்க. நீதிமன்றத்தினுடைய அதீத செயல்பாடு, ஒரு பொலிட்டிக்கல் ஆக்டிவிஸ்ட், ஒரு அரசியல் செயல்பாட்டாளர் எப்படி எல்லா பிரச்சனைகளுக்கும் உடனடியாக முன்வந்து தன்னுடைய கருத்தை சொல்லி களத்துல நிற்கிறாரோ, அதே மாதிரி நீதிமன்றத்தில் இருக்கக்கூடிய நீதிபதிகளும் களத்துல நிற்கிறாங்க. அவர்களுடைய அந்த செயல்பாட்டு தன்மையை கொஞ்சம் கட்டுக்குள் வைக்க வேண்டும் அப்படின்னு ஒரு எண்ணத்தை இந்த இந்த மாதிரி கூற்றுகள் வெளிப்படுத்துகின்றன.
ம். ம். ஓகே.
அவங்க அந்த எண்ணத்தோட தான் சொல்றாங்களான்னு நமக்கு தெரியாது.
அது சொல்ல முடியாது. ஆ.
ஆஹ் ஆனா அவங்க சொல்லக்கூடிய கருத்துக்கள் வந்து அப்படி எண்ணத்தோடு இருக்கிறாங்களோங்கிற எண்ணத்தை மக்களிடத்துல ஏற்படுத்துகின்றன.
கருத்துக்கள் வந்து பல சமயங்கள்ல பொறுப்புணர்வு இல்லாமலும் இந்த மாதிரியும் வெளிப்படுத்துறாங்க. அதோட இன்னொரு செய்தியாகவும் இருக்கு சார். நீங்க அதை சொல்லும்போது ஞாபகம் வந்தது. கர்னல் சோஃபியா குரேசி தொடர்பாக மத்திய பிரதேசத்தினுடைய அமைச்சர் விஜய் ஷா தெரிவித்த கருத்து அப்படிங்கிறது சர்ச்சையாக மாறிச்சு. அதற்கப்புறம் நீதிமன்றம் தாமாக வந்து அந்த வழக்கு எடுத்தாங்க. இப்போ உத்த உச்ச நீதிமன்றம் வந்து ஐந்து பேர் கொண்ட சிறப்பு விசாரணை குழு இதை விசாரிக்கணும் அப்படின்னு உத்தரவிட்டிருக்காங்க. ஒரு அமைச்சரா இருக்கிறவர் பொறுப்போடு பேசணும், ஏதோ ஒண்ணு பேசிட்டு மன்னிப்பு கேட்டா அது எப்படி சரியாகுங்கிற ஒரு கருத்தையும் வெளிப்படுத்தி இருக்கிறாங்க. இதை எப்படி பாக்குறீங்க சார்?
பொறுப்போட பேசுறது அப்படிங்கிறது, அந்த பொறுப்புங்கிற சொல்லுக்கு பின்னால நிறைய ஆழமான பொருள் இருக்கு. பொறுப்பில்லாம பேசுவது அப்படிங்கிறதும் ஆஹ் அது சாதாரணமாக கடந்து போற ஒரு சொல்லாக போகுது. ஆனா இது ஆழமான கருத்துக்களை உள்ளடக்கிய ஒரு அவமானகரமான ஒரு பேச்சை அவர் பேசினார்.
ம். ம்.
அதாவது பயங்கரவாதிகளின் சகோதரியை தலைமையில வச்சு பயங்கரவாதத்தை ஒழிப்பதற்கு அனுப்பினோம் அப்படின்னா, இங்க அந்த படைக்கு தலைமை தாங்கிட்டு போனவங்க பயங்கரவாதிகளின் சகோதரி என்று சொல்வது எதனால?
ம்.
பயங்கரவாதிகள் என்பதை ஒரு மதத்தோட தொடர்பு படுத்துறீங்க.
ம்.
அந்த மதத்தில் பிறந்த ஒரு காரணத்துக்காக அவங்கள வந்து பயங்கரவாதிகளுடைய சகோதரின்னு சொல்றீங்க.
ம்.
அப்போ இயல்பாகவே அவங்க பயங்கரவாதத்தின் மீது ஒரு ஈர்ப்போட இருப்பாங்க. நாங்க எங்களுடைய தலைமையில, எங்களுடைய கண்காணிப்புல நாங்க வந்து அவங்கள இந்த பொறுப்புக்கு அனுப்புனதுனால இப்படி ஒரு நிலை நடந்தது அப்படின்னு இப்படி ஒரு நிலை நடந்ததுன்னு சொல்றாங்கன்னு எடுத்துக்கலாம். ஆஹ் அப்படிலாம் சொல்றதாக இருந்தால் அது ரொம்ப ரொம்ப மோசமான ஒரு குற்றச்சாட்டு. அதைத்தான் வந்து தாமே முன் வந்து மத்திய பிரதேஷ் ஹைகோர்ட் வந்து அந்த வழக்கை எடுத்தது.
ம்.
அவர் அதுக்கப்புறம் தெரியாம பேசிட்டேன்னு சொல்றாரு. ஆனா அதை உச்சநீதிமன்றம் ஏற்க மறுக்குது.
ம்.
அது அது குறித்து விசாரணை வேண்டும் அப்படின்னு சொல்றாங்க.
இந்த நிர்வாகத்துல இருக்கக்கூடியவர்கள், அதாவது அரசியல் பொறுப்புல இருக்கக்கூடியவங்களுக்கும் இந்த நீதித்துறைக்கும் இடையில உண்டான முரண்பாடுகள் அல்லது இடைவெளி கொஞ்சம் கொஞ்சமா இந்த மாதிரி பிரச்சனைகள் வரும்போது அதிகமாகிட்டே வருதா அப்படிங்கிற கேள்வியும் வருது.
ம்.
தொடர்ந்து இரண்டு மூன்று நாட்களாக செய்திகளை பார்க்கும்போது ஒரு போட்டா போட்டிக்கு இறங்கிட்டாங்களா அப்படிங்கிற எண்ணமும் அப்பப்போ வருது.
பார்க்கும்போது. ம்.
பட் அப்படி இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ரெண்டு பேரும் அவரவர்களுடைய எல்லையை புரிந்து கொண்டு தங்களுடைய கோர்ஸை கரெக்ட் பண்ணிக்குவாங்க.
ம்.
நீதிமன்றம் இது வரைக்கும் எல்லை தாண்டியதாக தெரியல. ஆஹ் அரசியல்வாதிகள் தான் கொஞ்சம் அதிகமாக பேசுகிறார்களோ அப்படின்னு தோன்றுகிறது. எப்படி போகுதுன்னு பார்க்கலாம்.
தே-
அது அத வேற
அதான் சார், தேசபக்தி தேசபக்தி தொடர்பாகவும் நாட்டுப்பற்று தொடர்பாகவும் சமீப காலங்களில் நிறைய பேசிக்கிட்டு இருக்கக்கூடிய ஆளும் தரப்பு இந்த மாதிரியான பேச்சை கண்டிக்கல, இல்லை வந்து இதற்கு கண்டனம் தெரிவிக்காம அப்படியே அமைதியா போறது அப்படிங்கிறது என்ன செய்தியை கடத்துது சார்?
ஆஹ் அது ரொம்ப முக்கியமான கேள்வி ராம். அவங்க வந்து ஆளும் தரப்பு எதையும் கண்டிக்கிறது இல்லை. இந்த மாதிரி கீழே இருக்கக்கூடியவர்களை இந்த மாதிரி பேச அனுமதிக்கிறார்கள். அது அவ அந்த பேச்சை கேட்கக்கூடியவர்கள் மனதுல என்ன விதமான உணர்வுகளை கொடுக்குது? அவர் பேச்ச அப்படியே அவர் என்ன நோக்கத்தை விரும்பி பேசுகிறாரோ அதே மாதிரியான விளைவை அது சமூகத்துல கொடுத்ததுன்னா, அவர் எவ்வளவு பொறுப்பான ஒரு அரசு அதிகாரியாக இருந்தாலும் அவருடைய பிறப்பை அடிப்படையாக வைத்து அவரை நீங்கள் எடை போட்டீர்கள் என்றால், அவரு ஹிந்துவா முஸ்லீமா, ஒரு டாக்டர்கிட்ட போனீங்கன்னா டாக்டர் வந்து ஹிந்துவா முஸ்லீமான்னு பார்த்து ட்ரீட்மெண்ட் எடுக்கிறது, ஒரு அரசு அதிகாரி ஹிந்துவா முஸ்லீமாங்கிறத பொறுத்து உங்களுடைய கோரிக்கையை ஏற்பாரா மாட்டாராங்கிற முடிவுக்கு நீங்க வர்றது, உண்மையிலேயே அவர் அப்படி இருக்கணும்னு அவசியம் இல்லை, அவசியம் இல்லை.
ம். ம். அவசியம் இல்லை. ம்.
ஆனா அவரு இப்படித்தான் பண்ணுவாரு அப்படின்னு அவர் வந்து லீகலா செய்யக்கூடாத ஒரு விஷயத்த உங்களுக்கு செஞ்சு கொடுக்கலன்னாலும் அவர் இப்படி இருக்கிறதுனாலதான் நமக்கு அதை செய்து கொடுக்கல அப்படின்னு ஒரு கேம்பெயின், ஒரு பிரச்சாரத்தை செய்வதற்கு இது போன்ற நீங்க சொல்ற பொறுப்பற்ற பேச்சுக்கள் காரணமாக இருக்கின்றன.
ம்.
அது பொறுப்பற்ற பேச்சுக்களா விஷம் தோய்ந்த பேச்சுக்களாங்கிறது எல்லாமே முக்கியமானவை தான். அந்த மாதிரிலாம் பார்க்க வேண்டியது அவசியம்தான்.
ம்.
இது எல்லாமே நம்ம முதல்ல பேசிய அதே இடத்தை நோக்கி தான் நகருது.
ம்.
இந்த மாதிரி பேச்சு சட்ட ரீதியாக சட்டத்தின் மூலமாக எதிர்த்தரப்பை ஒடுக்குவது போலவே சாதாரண லெவல்ல மாற்று கருத்து இருக்கக்கூடியவர்களை உடனடியாக கும்பல் வன்முறை மூலமாக ஒடுக்குவது அப்படிங்கிறது எல்லாமே அந்த பொலிட்டிக்கல் அட்மாஸ்பியரை வந்து ஒரு லிபரல் அரசாங்கம்ங்கிறது இடத்துக்கு இடத்துல இல்லாம ஒரு அத்தாரிட்டேரியன் ஸ்டேட்டுங்கிற லெவலுக்கும் தாண்டி ஒரு பாசிஸ்ட் ரீஜிம் அப்படிங்கிற நிலைமையில ஒரு பாசிச அரசாங்கம்ங்கிற நிலைமைக்கு கொண்டு போற நடவடிக்கைகளாக அரசியல் அறிஞர்களால் பார்க்கப்படுகிறது.
ம். ம்.
இந்த மாதிரி விளைவு, இந்த மாதிரி நிகழ்வுகள் எல்லாமே அதை பல கட்டுரைகள்ல பார்க்க இந்த மாதிரி விஷயங்களை அப்படிதான் வந்து நிறுவுறாங்க.
ம். ம்.
அது எல்லாமே ரொம்ப முக்கியமான தனித்தனி நிகழ்வுகளாக நமக்கு தெரியக்கூடிய இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே கூட ஒரு பெரிய டிசைன்ல இருக்கக்கூடிய உள் நிகழ்வுகள் தான் அப்படிங்கிற மாதிரி அந்த கட்டுரைகளை படிக்கும்போது தோன்றுகிறது.
ஓகே. ம்.
அந்த எண்ணம் தான் இதை தனித்தனியா அந்த மொழியில பார்க்கும்போது இந்த மாதிரி நிகழ்வுகள் எல்லாமே அப்படி ஒரு புரிதலுக்கு தான் நமக்கு கொடுக்குது.
ம். அது எந்த தர எந்த மட்டத்துல யார் பேசினாலும் எல்லாமே ஒரே டிசைன்ல இருக்கிற ஒண்ணுதான் அப்படிங்கிறீங்க.
ஆ ஆமா, ஒரே டிசைன்ல இருக்கிற மாதிரி தான் இருக்குது. அது வந்து அரைகுறையாக மக்களுக்கு கிடைக்கக்கூடிய ஜனநாயக உரிமைகள் கூட கிடைக்கக்கூடாது.
ம். ம்.
அரைகுறையாக மாநிலங்கள்ல இருக்கக்கூடிய உரிமைகள் கூட இருக்கக்கூடாது. நீங்க எல்லாத்தையும் ஒத்திசைவு பட்டியலுக்குள்ள கொண்டு வந்துடணும். ஆனா யூனியன் லிஸ்டுக்கே கொண்டு வந்ததாக, ஒன்றிய அரசினுடைய அதிகாரத்துக்கே கொண்டு வந்ததாக நினைச்சு செயல்படணும்.
ம்.
மாநிலங்கள் அது அது தொடர்பாக எந்த விதமான முணுமுணுப்பையும் வெளிப்படுத்தக்கூடாது.
ம்.
வெளிப்படுத்தினால் நாங்கள் அந்த நிதியே தரமாட்டோம் அப்படின்னு சொல்லுவோம். அப்படிங்கிற லெவல்ல தான் நடக்கக்கூடிய நிகழ்வுகள் எல்லாமே இருக்கு. இந்த பின்னணியில தான் Tamilnadu முதலமைச்சர் இது போன்ற நிகழ்வுகள் வரும்போது எல்லாமே ஒரு உறுதியான நிலைப்பாட்டையும் எடுத்துக்கிட்டு அதை மற்ற எதிர்கட்சிகள் ஆளும் மாநிலங்களுடைய கவனத்திற்கும் கொண்டு போய் கொண்டிருக்கிறார் அப்படின்னு புரிந்து கொள்ள வேண்டியதாக இருக்குது.
ம். ம்.
ஆனா அவர் எடுக்கிற அந்த ஒரு நியாயமான ஜனநாயக போராட்டத்தை, சட்ட ரீதியான போராட்டத்தை ஆஹ் கூட இருந்து ஆதரிக்க வேண்டிய நபர்கள் எல்லாம் கூட வேறு ஏதோ ஒரு பிரச்சனையை அடிப்படையாக வச்சு ஒரு கேம்பெயின் அவருக்கு எதிராக நடத்தி கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிறதும் இங்க நடக்கக்கூடிய நிகழ்வுகள்ல இருந்து, Tamilnadu க்குள்ள நடக்கக்கூடிய நிகழ்வுகள்ல இருந்து புரிந்து கொள்ளக்கூடியதாக இருக்குது.
ம்.
பார்க்கலாம் எந்தெந்த கேம்பெயின் எல்லாம் எவ்வளவு தூரம் போகுது அப்படிங்கிறத பா பார்க்கலாம்.
போகுது. மிக்க நன்றி சார். செய்தி எடுத்து இவ்வளவு ஆழமா பல விஷயங்கள் பேசியிருக்கீங்க. உங்களுடைய கருத்துக்கும் உங்களுடைய நேரத்துக்கும் மிக்க நன்றி சார். நாளைக்கு திரும்பவும் மனிதா மனிதையில உங்களை சந்திக்கிறேன். நன்றி நன்றி சார்.
ரொம்ப நன்றி ராம்.